அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1044. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 113. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஸுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய படைகளை மனித, ஜின் மற்றும் பறவைகளுடைய அந்த அணிவகுப்பை, அந்த படைகளை பார்த்து வரும்போது ஹுதுஹுது பறவையை பார்க்கவில்லை. அது தாமதமானதற்குரிய காரணத்தை எனக்கு தெரிவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அதை நான் அறுத்து விடுவேன் என்று சொல்கிறார்கள். அதற்கிடையே அந்த பறவையும் வந்துவிட்டது. நான் சபாவிலிருந்து வருகிறேன், அந்த நாட்டை ஒரு பெண் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றாள் என்று கூறியதோடு, வஜத்துஹா வகௌமஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லாஹி வஸய்யன லஹும் அஷ்-ஷைத்தானு அஅமாலஹும் ஃபஸத்து அன் ஸபீலி அனிஸ் ஸபீலி ஃபஹும் லா யஹ்ததூன். அல்லா யஸ்ஜுதூ லில்லாஹி அல்லதீ யுக்ரிஜுல் ஹபஅ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்லி வ யஅலமு மா துக்ஃபூன வ மா துஅலினூன். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். அவளுக்கு எல்லா விதமான பொருட்களும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் கம்பீரமான ஒரு அரியணையும் அவளுக்கு உள்ளது. அவளும் அவளுடைய சமூகத்தார்களும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு சூரியனுக்கு சிரம் பணியக்கூடியவர்களாக, சுஜூது செய்யக்கூடியவர்களாக, சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க நான் கண்டேன். ஷைத்தான் அவர்களுடைய செயல்களை அவர்களுக்கு அழகாக்கி காண்பித்து நேரிய பாதையில் அவர்களை செல்ல விடாமல் அவர்களை தடுத்து விட்டான். இதனால் வானங்கள் மற்றும் பூமியில் மறைந்திருப்பவற்றை வெளியே கொண்டு வருபவனும், நீங்கள் மறைத்திருப்பவற்றை வெளிப்படுத்துகின்றவற்றையும் நீங்கள் மறைத்திருப்பவற்றையும் வெளிப்படுத்துகின்றவற்றையும் நன்கறிபவனுமாகிய அல்லாஹுக்கு சிரம்பணிய வேண்டும் எனும் நேர்வழி அவர்கள் அடையாதவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஒருவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அவனே மாபெரும் அர்ஷுக்குரியவன் ஆவான் என்றும் அந்த ஹுதுஹுது பறவை கூறியது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, உலகில பெரும்பாலானவர்கள் ஷைத்தான் அழகாக்கி காட்டிய சில வழிபாடுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். அதாவது படைத்தவனை விட்டுவிட்டு, அந்த மெய்ப்பொருளை விட்டுவிட்டு பொய்யானவற்றை, இதுதான் நம்மை படைத்தது, இதுதான் நமக்கு வாழ்வாதாரம் வழங்குவது என்று அவர்கள் படைப்புகளை வணங்கக்கூடியவர்களாக, படைத்தவனை புறந்தள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்.
ஒவ்வொரு படைப்பையும் அல்லாஹ் படைத்து அவைகளை வெறுமனை விட்டுவிடாமல் அவைகளுக்கு வேண்டிய வாழ்வாதாரங்களை, அவைகள் செயல்படுவதற்கான காரணிகளை அவைகளுக்கு தவணை வரை வழங்கியிருக்கின்றான். அந்த வகையில சூரியன் ஓய்வில்லாமல் என்றும் சுழலக்கூடிய, உலகின் ஒரு பகுதிக்கு வெளிச்சம் தந்து அது மறைந்தவுடன் மறுபகுதிக்கு வெளிச்சம் தரக்கூடிய சூரியனை படைத்தது ரப்புல் ஆலமீன். அதனால்தான் இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது என்பதாகவும் சொல்லி காட்டுகின்றான். இன்ன ஃபி ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி லஆயாத்தில் லிஉலில் அல்பாப். வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு நிறைய அத்தாட்சிகள் இருக்கின்றன என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இறைவனுடைய மிகப்பெரிய அத்தாட்சியான சூரியனை வணங்கக்கூடிய மக்களாக அந்த சபாராணியும் அவருடைய கூட்டத்தாரும் இருந்தார்கள் என்பதைத்தான் அந்த பறவை இங்கே வந்து சொன்னது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பறவையிடம் ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார்கள். இந்த கடிதத்தை நீ கொண்டு போய் அவருடைய அரசவையிலே போடு, என்ன பிரதிபலன் கிடைக்கிறது என்பதை நீ பார் என்று அவர்கள் ஒரு கடிதத்தை கொடுக்கின்றார்கள். கால சனான்வரு அசத்தக்த அம் குன்த மினல் காதிபீன் இத்ஹப் பி கிதாபி ஹாதா வஅல்கிஹ் இலைஹிம் சும்ம தவல்ல அன்ஹும் ஃபன்துர் மாதா யர்ஜிஊன். சுலைமான் கூறினார், நீ உண்மை சொல்கிறாயா அல்லது பொய்யர்களோடு நீ சேர்ந்து விட்டாயா என்பதை இப்போதே நாம் பார்த்து விடுகின்றோம். என்னுடைய இந்த கடிதத்தை எடுத்து சென்று அவர்களிடம் போட்டுவிடு. பிறகு அவர்களை விட்டு விலகி நின்று அவர்கள் என்ன பதில் நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நீ கவனி என்றும் அந்த ஹுதுஹுது பறவையிடம் கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். கடிதத்தை கொண்டு சபா சென்ற அந்த ஹுதுஹுது பறவை அரசவையிலே அதை போடுகின்றது. அதை எடுத்த அந்த அரசி அது சம்பந்தமாக தன்னுடைய பிரதானிகளிடம் என்ன ஆலோசனை செய்தால் என்பதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.